இது வரைக்கும் நோவோ ஐடியா சேனல்ல வந்து பதில சொல்லு பரிசாலுன்ட்டு ஸ்கூல் பசங்கள்ட்ட பொது அறிவு சம்மந்தமா கேட்டு வீடியோ எடுத்திருக்கேன். அது நான் பரிசு கொடுக்குறேன். இது வரைக்கும் யாருக்கும் அது அந்த இதை நான் பண்றது நல்ல விஷயமா என்னங்கிறது இது வரைக்கும் யார்ட்டையும் கேட்டதில்லை. இப்போ இந்த பசங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
சரி தம்பி, நான் இப்போ கொஸ்டின் கேட்டு ஒரு எப்ப என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன். இது உங்களுக்கு எப்படி தெரியுது? நல்ல விஷயமா தெரியுதா? இதெல்லாம் ஒரு பரிசாரான்னு தெரியுதா? எப்படி தெரியுது?
நல்ல விஷயமா தான் தெரியுது. ஆனா நீங்க ஒரு ஒரு கேள்வி கேட்கறத நீங்க இதே இங்க ஆசிரியர்லாம் கேட்டா நாங்க இந்த பதில தான் சொல்லுவோம்.
என்னால முடியலடா.
ஆஹ் சொல்லுவீங்களா?
கேட்கறது கேட்டா இப்ப நீங்களே கேட்டதுனால எங்களுக்கு தெரியுது.
சரி, இது ஆ, சரி சரி சரி.
நீங்க கேட்டு எங்களோட அறிவுத்திறனை கொஞ்சம் மேம்படுத்துறீங்க.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
மேம்படுத்துறீங்க. அப்போ அந்த பையன் சூப்பரா சொல்றான்.
அது இல்லாம பிரைஸ் இல்லாம ரொம்ப பெரிய பிரைஸ் இல்லாம சின்ன பிரைஸ் ஆனா சூப்பரா இருக்கு பிரைஸ்.
ஆ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னோட என்னால முடிஞ்சதை தான் நான் கண்டிப்பா சேனல் டெவலப் ஆகி இன்னும் அமௌண்ட்லாம் வரல வந்துச்சுன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா நல்லாவே பண்ணுவேன்.
நீ
ஓகேவா?
அதுவும் இல்லாம இந்த பிரைஸ் வந்து ரொம்ப உதவிகரமா இருக்கும்.
நீங்க இந்த பிரைஸ் கொடுக்கறதே இப்ப ஏதாவது நாங்க இது இப்ப இந்த பேனாவை பிடிச்சி இதுல நோட்ல எழுதுவோம் நாங்க.
உதவிகரமா இருக்கு.
சரி, ஓகே. இதை அனாவமா எழுதுவீங்க, வச்சுப்பீங்க.
ஆ.
இங்க தீர்ந்துட்டான்னு தூக்கி போட்டுறாதீங்க. ஓகேவா?
அப்படிலாம் இல்ல.
தேங்க்யூடா தம்பி. உங்களை மீட் பண்ணது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஜாலியா இருந்தேன். நான் எங்க பார்த்தாலும் இது வரைக்கும் வீடியோ எடுத்ததை விட உங்கள்கிட்ட வீடியோ எடுத்தது எனக்கு ஜாலியா இருந்துச்சு. ரொம்ப நன்றி. ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, அப்படியே வாட்ச் பண்ணுங்க. ஓகே, தேங்க்யூடா தம்பி.
பண்ணிருக்கோம்.
சரி, பாய்.